டாக்டர் பாசுமணி சார், அவர் என்ன அரவிந்த் சார்னு சார் சொல்கிறாரு, அப்படி கூப்பிடக்கூடாது, அரவிந்த் அதே மாதிரியே கூப்பிடுங்க. ஆஹ், நான் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஸ்டான்லியில் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணப்போ திருச்சியிலேருந்து வந்தேன் நான். அந்த திருச்சியில் தமிழ் மீடியம் ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு ஸ்டான்லியில் மெடிக்கல் காலேஜில் ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணுறது வந்து ஸ்டான்லி ஹாஸ்டலில் எவ்வளோ பேர் இருந்திருக்கீங்க தெரியல. It's not an easy experience and particularly I was very young at the time. It was so difficult and daunting. And கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ அவ்வளோ தூரம் காமனாக இல்லை, ரேகிங்லாம் எவ்வளோ காமன் அப்போது. அதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்தில் வந்து ஒரு மாதிரி நிலை தடுமாறி நம்ம மெடிசன் பண்ணணுமா வேணாமா, எவ்வளோ நாள் நம்ம தாக்கு பிடிக்க முடியும்னு அப்படின்னு அவ்வளோ யோசனையில் இருந்தப்போ, அப்போது ஒரு நாள் நான் பாசுமணியை சந்திக்கணும் இருந்தது. அவரும் அவரோட ஃப்ரெண்டு, எனக்கு ஞாபகம் இல்லை, அவரோட ரூம்மேட்டாக இருந்தேன். அந்த பிளாக்ல டாப் ஃப்ளோரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ராகிங் மாதிரி தான் ஆரம்பித்தோம். பட் ஆனால் வந்து he spent nearly two hours. சாருக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்குன்னு தெரில. அதாவது ஹைலி இன்டெலெக்சுவல் கான்வர்சேஷன். சரி, ஹீஸ் ஃபைனல் இயரும் முடிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜனாக இருந்தார். நான் அப்போ தான் நுழையிறேன். But I was not sure whether medicine will suit for me அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவ்வளோ ஒரு intellectual con it's not medicine is a service, but at the same time constantly stimulating your mind. அந்த மாதிரி ஒரு தாட் ப்ரொவோக்கிங் இன்டெலெக்சுவல் கான்வர்சேஷன் தான் made me to convince whatever happens, I'm going to survive here, I'm going to become a doctor சொல்லிட்டு. Thank you sir, thank you, thank you for making me stick to the path I chosen at the time. அதுக்கப்புறம் ஸ்டான்லியில் முடிச்சுட்டு சாரும் வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு he went to U K. I also went to U K, but we are never met in U K. அதுலேருந்து அப்பப்போ வரும் ஒரு நிறைய டிஸ்கஷன்ஸ் அதில் வந்து அவரை பற்றி பேசுவோம் நம்ம. நான் பதினஞ்சு வருஷம் யூகேல முடிச்சுட்டு டூ தௌசண்ட் டென்னில் இந்தியா வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்து சென்னை காவேரி நம்ம ஆரம்பித்தப்போ அதுலேருந்து என்னோடய dream that I will continue, I will at one point of time I will work with Doctor Basumani sir அந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு. So it has taken thirteen years, பதிமூணு வருஷம் இந்த கனவு நினைவாகிறதுக்கு. Thank you. And Doctor Anand, Doctor Anand வந்து from two thousand fourteen I think we I started speaking to him. ஏன்னா இப்போ சொன்ன மாதிரி ஒரு குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின் மாதிரி டாக்டர் ஆனந்தோட அந்த எண்டோஸ்கோபி ஸ்கில்ஸ் வந்து I know சென்னையில் வந்து அப்பயே அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ அப்பயும் ஆனந்த் ஆனந்த் ஒரு நாலஞ்சு தடவை பேசியிருப்போம்னு நினைக்கிறேன் நான்.
But Anand at ஒரு ஒன் ஸ்டேஜ் ஆஃப் வந்து தென் ஐ ரியலைஸ் வந்து டாக்டர் பாஸ்மணி சார் வந்து அவரும் வருவார் அப்படின்னு சொல்லி. But it's a blessing that today both of you both of you are with us, and of course we have got uh, uh, the Doctor Swati and Doctor Swaminathan, uh, Doctor Satish Anand already in uh, Vadapalani, and all of it, like Doctor Aravind, Doctor Vadivel Kumaran, Doctor Thennarasu, and Radial Road, Doctor Piyush, Doctor Haris, everyone is there. So God has been kind and I'm grateful to everything. But uh, sir சொன்ன மாதிரி ஒரு பேஷண்ட் வந்து இப்போ நான் I'm an orthopedic surgeon. Why I didn't choose medical science? அதாவது ஒரு கார்டியாலஜியோ இல்லை ஈவன் கேஸ்ட்ரோ எடுக்கலைன்னா orthopedics is relatively straight forward, simple. But அதுலேயே நான் அன்றைக்கி வந்து ஒரு வார்டு ரவுண்ட்ஸ் பண்ணேன்னா நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப நான் சொல்வேன், நான் வந்து ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து டாக்டர் சொல்லுவாங்க, டாக்டர் நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், நீங்கள் தான் பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் வந்து நான் ஒரு part of a thirty five member team அப்படின்னு சொல்கிறது. I don't know, அந்த தேர்ட்டி ஃபைவ் மெம்பர் டீம் நான் நினச்சேன், நீங்களும் உங்களுக்கும் அந்த தேர்ட்டி ஃபைவ் மெம்பர் டீம் சொன்னீங்க. ஸோ அந்த ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து வரப்பயே அந்த முப்பத்தஞ்சு மெம்பர் டீம் தேவைப்படுது. Outcome surgery is a technique, but pre operative anaesthesia, post operative pain, I C U care, occupational therapist, physiotherapist, nursing, everything. Then discharge அப்போ பில்டிங்லேருந்து எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு பேர் சேர்ந்த குழு வந்து எல்லாம் ஒன்றா ஒரு சிம்ஃபனி மாதிரி இயக்குனா தான் அவங்களோட அவுட்கம் நல்லாயிருக்கும். ஸோ பாஸ்மணி சார் அந்த idealistic, ide it's not idealistic, it's practical, which we are practicing in Kauvery. அது ஃபேமிலி ஹாஸ்பிட்டலுங்கிறப்போ ஒரு பேஷண்ட் வந்தப்போ சரி இவர் வந்து கேஸ்ட்ரோ பேஷண்ட், இவர் ஆர்த்தோ பேஷண்ட், இவர் லிவர் பேஷண்ட் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் what is his difficulty, why he has come. சரி, he has not come on organ ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இது இதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஃபங்க்ஷனல் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி see it reflects on the function. அதுதான் that's what we should focus on. அது one of the things I learnt in U K when I went there. Even இங்கே எம்எஸ் ஆர்த்தோ முடிச்சுட்டு போகிறப்ப கூட வந்து we straight away start focusing on the disease, எங்கேருந்து வருது அப்படின்னு, ஐ மீன் ஆர்கன் அப்படி இல்லாமல் the patient has come with பெயின்னா மற்ற பெயின் அட்ரஸ் பண்ணுங்கள். உடனே you start doing other all the other things இல்லாமல் you have to address the pain. If the patient is coming with breathlessness, you have to put the oxygen mask. So இந்த மாதிரி what the patient has come for அதை வந்து அட்ரஸ் பண்ணுவோம். அதை function, what is the result on the function அப்படின்னு சொல்கிறது, அதை ட்ரீட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுமாதிரி Kauvery Institute of Digestive Diseases and liver ஹெப்படோபைலியரிங்கிறது it is you can start picking up each and individual organs, but does the patient want that actually அப்படின்னா அப்படி எனக்கு தெரியாது சார் டாக்டர், நான் வந்திருக்கேன் எனக்கு சரி பண்ணுங்க அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஹோல்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த treatment is fundamental. And I mean, uh, I, whenever I speak to a lot of young doctors who become specialists and all, they are very specific. Uh, no, uh, doctor, I won't do this. I will do only this. I will do only this. No, the patients don't come like that, right? They come with multiple problems, right? Even at my outpatients, uh, I see a lot of patients are coming with a shoulder pain. It may be the cardiac pain. So, ஒரு குழுமமாக ஒரு குழுமமாக ஃபங்க்ஷன் பண்ணுறப்ப தான் அது வந்து பேஷண்ட்ஸோட பெனிஃபிட். அதனால தான் மெனி டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சம் சூப்பர் ஸ்டார் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. ஆஹ் அவங்கள விட ஒரு ஒரு டீமே ஒரு சூப்பர் ஸ்டார், ரைட்? ஒரு everybody is has got an individual talent and as a team perform பண்ணுறப்போ அதோட ரிசல்ட்ஸ் டு the patients வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக அண்ட் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக, ஒரு டாக்டர் பாஸ்மணி சார் சொன்ன மாதிரி, it's very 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 important. Kauvery Hospital, we are still operating, though it's a, uh, healthcare industry அப்படின்னு சொன்னால் கூட, we are still operating in a segment where we want to provide the best of the facilities. I mean, we all, mo- most of our doctors trained abroad, including Doctor Basmani sir, நாங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, how at a fraction of the cost. In fact, நேற்று என்னோட அவுட் பேஷண்ட்ஸில் பார்த்தேன் நான் வந்து அஹ், ஒரு பேஷண்ட் வந்து அஹ், ஒரு sixty year old lady, she went to Singapore. She had a fracture of the hip. அங்கே சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ போஸ்ட் ஆப்பாக ஒன் மந்த் கழிச்சு இப்போ எனக்கு ஃபாலோ அப்புக்கு வந்தாங்க. Just out of curiosity I asked how much it will cost அப்படின்னு சொல்லிட்டு, they paid sixty lakhs for a hip replacement that we do it here in uh, three point five lakhs to four lakhs. So the I mean, I don't want to comment on some X-rays done in uh, Singapore by an orthopedic surgeon. அந்த எக்ஸ்ரே இதெல்லாம் பார்க்குறப்ப I our team does a much much better job. See, இந்தியாவில் சீப்பாக பண்ணுறோங்கிறதுக்காக, அஃபோர்டபுள் காஸ்ட்டில் பண்ணாமல் பண்ணுறோங்கிறதுக்காக doesn't mean that we compromise on the quality. Time and again I have seen patients coming from U S or somewhere, அவங்களோட ரிசல்ட்ஸ் பார்க்குறப்ப இந்தியாவில் we are doing much much better. There's no doubt about that, right? There's no uh, only technical expertise ஆகட்டும், patient outcome ஆகட்டும், அண்ட் வந்து one tenth or sometimes even one twentieth of the காஸ்ட்டில் நம்ம பண்ணுறோம். அதை தான் I want all our doctors to be proud of what we are doing, and I want all our uh, uh, friends in the media, any in the public சொசைட்டியில் வந்து to convey to the people. இந்தியாவில் ஹெல்த் கேரில் வந்து ஆன் இட்ஸ் ஓன் வந்து we are on par or superior to majority of the developed nations. So in this context, uh, uh, really one of the gratifying moment for me where the Kauvery Institute of Digestive Diseases, under the leadership uh, of Doctor Uh, Basmani sir and with all the team, young dynamic uh, team who want to do the best for the patients, uh, it has come to uh, not only is my vision or my reality, of course, uh, Uh, we are just indicated to uh, Doctor Rayappan, uh, at least at some point of time, uh, we want to uh, work with Doctor Anand, Doctor Basumani and everybody together அப்படின்னு சொல்லிட்டு. Uh, so he has made it a reality, and we assure you, and also the team here, whether it's operations, clinical, non-clinical, uh, service-oriented, everybody will provide the best of the experience to the patients. Thank you. Thank you.
நான் doctor Basumani, doctor Anand, doctor Swathi, நான் மூணு பேரும் இன்னைக்கு வந்து Kauvery Institute of Digestive Sciences, அதாவது ஜீரண சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் ஒரு இடத்துல வந்து ஒரு குழுவா இருந்து எல்லா தீர்வுகளும் கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம். அதை இன்னைக்கு லான்ச் பண்றதுக்காக நாங்கள் கூடியிருக்கோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து இது இந்த செய்தியை வந்து வெளியே எடுத்துட்டு போற பத்திரிகை தோழர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கே தெரியும், கோடை காலம், குளிர்காலம், இந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஜீரண பிரச்சனைகள் வந்து இப்போ தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அது இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை முறைகள், லேக் ஆஃப் ஸ்லீப், இரவுல தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இரவுல வந்து அதீத நேரத்தில் உணவு உட்கொள்றது, உடல் பருமன், உடற்பயிற்சி இல்லாது, அதுக்கப்புறம் நம்ம வந்து காரமா இல்லை மசாலா பொருட்கள் சாப்பிட்றதுனால ஏற்படுற அசிடிட்டி, இதுல இருந்து ஃபேட்டி லிவர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது இல்லாம நம்ம பரவலாவே வந்து குடல் மற்றும் பான்கிரியாஸ், இந்த லிவர், இதுலெல்லாம் புற்றுநோயும் அதிகரிச்சுட்டு வருது. இப்படி வந்து சாதாரண அசிடிட்டி அஜீரணத்திலிருந்து நம்ம வந்து நம்மளை பயமுறுத்தக்கூடிய கல்லீரல் மற்றும் கேன்சர் நோய்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து முறையான கண்டறிதல், முறையான சிகிச்சை, நல்ல தீர்வோடு போறதுக்காக தான் அந்த உயர்ந்த நோக்கத்தோட எல்லாரும் சேர்ந்து செயல்படுற ஒரு சிறப்பான மையமா இது வந்து நாங்கள் அமைச்சிருக்கோம். இதுக்கு பத்திரிகை நண்பர்கள் செய்தியை கொண்டு போயிட்டு பொதுமக்களுக்கு சேர்த்து உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பு வேணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த பேஷண்ட் வந்து எந்த மாதிரி பேஷண்ட் டைஜஸ்ட் மீன்ஸ்
ஆமா, இப்போ டைஜஷன்னாக்கா நமக்கு நெஞ்செரிச்சல் நெஞ்செரிச்சல் இருக்கு இல்லைங்களா?
டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம்.
நெஞ்செரிச்சல் எது கழிக்கிறது நமக்கு சுலபமா தெரியும். பட் சில பேருக்கு தொண்டையில கட்டை போட்ட மாதிரி அடைக்கிறது, குரல் மாறுறது, இது கூட டைஜஷன் ஆகும். அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து ஜீரணத்துல வந்து இங்க இது அதே மாதிரி கீழே வந்து மலப்பழக்கம் இருக்கு. இப்போ மலம் போறதுல நமக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கும், டெய்லி போயிடுவோம், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு அந்த ரொட்டீன் மாறும் பொழுது, இல்லை வந்து வயிறு வலிச்சு நீடிக்கும் போது வயிறு உப்புசம், மலத்துல வந்து ரத்தம் கலந்து வர்றது, இல்லை ரத்த சோகை, ரத்த இழப்பு வந்து நமக்கு காரணம் இல்லாம திடீர்னு டயர்ட் ஆகுறோம், மூச்சு வாங்குது. அப்போ வந்து ஜீரண மண்டல நோய்கள் வந்து நேரடியாக தெரியாம சுத்தி வளைச்சு கூட வரும். இப்ப நம்ம என்ன நினைப்போம், நம்ம மூச்சு வாங்குது, டயர்டா இருக்கோம், சத்து காரணம். அடுத்து பார்த்தா பிரச்சனை வந்து வயிறுலயோ இல்லை குடல்லையோ இருக்கும். அதனால உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னாக்கா உங்களுடைய குடும்ப மருத்துவரையோ இல்லை எங்களை மாதிரி வந்து ஸ்பெஷலிஸ்டா இருந்தா கூட வந்து பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனை ஜென்ரலா பாக்குற அந்த நல்ல அனுபவம் அந்த மருத்துவரை நீங்க அணுகுனாக்கா தக்க வழிகாட்டுகிறது.
டிரான்ஸ்பிளான்ட் கூட இந்த டிபார்ட்மெண்ட் தான்.
ஆமா, இப்ப கேன்சர் வந்து இந்த உடம்புலயே வந்து ஜீரண மண்டலம் தான் அதிகமா வரும். ஏன்னா பெரிய மண்டலம் இல்லைங்களா, வாயில் ஆரம்பிச்சு உணவு குழாய், இரைப்பை, கணையம், கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல், ஆசனவாய், எங்க வேணாலும் கேன்சர் வரும். இப்போ ஹார்ட் டிசீஸ்னாக்கா ஹார்ட்ல அவ்வளோ கேன்சர் வராது. ஸோ கேன்சர்னு நம்ம பயப்படக்கூடிய ஃபீல்டு வந்து மெயினாக வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியும் இந்த பண்ணணும். அந்த சந்தேகம் பயம் இருந்தாலும் வர வேண்டியது எங்க கிட்ட தான்.
கேன்சர் சொல்லுவாங்க, டிரான்ஸ்பிளான்ட், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், லிவர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் இந்த டிபார்ட்மெண்ட். இப்போ கல்லீரலுக்காக சிறப்பாக அதுக்கான பயிற்சி எடுத்துட்டு அந்த நோய்களுக்கு வந்து சிறப்பு கவனம் கொடுக்கும். எல்லாரும் ஒரு டீமா இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது நாங்க இருக்கோம், எங்களுக்கு உதவி தேவை அவங்க வராங்க. அப்புறம் பேஷண்ட்டுக்கு வந்து சீம்லெஸ்னாக்கா எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான ஒழுங்கான சிகிச்சைக்கு வந்து நாங்கள் உத்தரவாதம்.
கான்ஸ்டிபேஷனுக்கு ஜூஸ் சாப்பிட்றாங்க, இல்லை சிரப் சாப்பிட்றாங்க, அந்த டேப்லெட் எடுக்கிறாங்க, அது வந்து நல்லதா இல்லை?
ம் இந்த கான்ஸ்டிபேஷன் வந்து நூத்துல இருபது பேருக்கு இருக்கு. ஸோ அந்த மலப்பழக்கன்றது நமக்கு மாறும் பொழுது மோஷன் ரொம்ப கடினமா வரும்போதோ இல்லை அதை வெளியேற்றுறதுக்கு நம்ம அதிகம் சிரமம் எடுத்துக்கிட்டு, அப்படி சிரமம் எடுத்தாலும் முழுமையா வந்து வெளியேறல, புவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தி இல்லாத, இப்படி பல காரணங்களுக்காக பேஷண்ட் வந்து கான்ஸ்டிபேஷன் வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. எந்த கான்டெக்ஸ்ட், இப்போ வந்து இருபது முப்பது வயசு நபருக்கு வந்து அவங்க டயட்டிங்ல போறாங்க, காய்கறிலாம் குறைச்சிட்டாங்க, தூக்கம் இல்லைன்னாக்கா அது வந்து சிம்பிள் கான்ஸ்டிபேஷன். இப்போ அறுபது எழுபது வயசு நபருக்கு வந்து அந்த மலச்சிக்கலோட வந்து ஆசன வாயில வலி, வெடிப்பு, இல்லை ரத்தம் வருது, இல்லை உடம்பு எடை குறையுது, வயிற்று வலி அதிகமாகுது, ரத்தம் சேதமாகுதுன்னு வந்து இதெல்லாம் வந்து நம்ம அபாய எச்சரிக்கைன்னு சொல்லுவோம், சிவப்பு கொடியும் ரெட் ஃபிளாக். அந்த மாதிரி ஒரு நபருக்கு வந்து ஒரு மலச்சிக்கல் கூட வேற என்னென்ன அவங்க உடம்பை சுத்தி குடலை சுத்தி வேற உபாதைகள் இருக்கிறதான்றதை பொறுத்து அதனுடைய வெயிட்டேஜ் அதிகமாகும். சிம்பிளா இருந்தாக்க நம்ம வந்து நீர், நார் சத்து, உடற்பயிற்சி, அது அப்புறம் நம்ம மலச்சிக்கல் உருவாக்கக்கூடிய மருந்துகள் இருந்தாக்க அதை தவிர்க்கணும், அப்படி கொண்டு போயிடலாம். பட் வந்து நாள் பட்டு இருக்கு, இப்போ அதிகமா இருக்கு, வேற சில சமய எடை குறைப்பெல்லாம் வருதுனாக்கா அவங்களுக்கு வந்து அதான் சொல்ல வாய்ப்பச்சை, அவங்களுடைய ஏஜ் மற்ற கண்டிஷன்ஸை பொறுத்து நம்ம சிம்பிளான மெடிசன் வேண்டுமா, இல்ல வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடிச்சு வைத்தியம் பண்ண. அதுதான் வந்து என்னென்ன சொல்றேன்னாக்கா, எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ண அவசியம் இல்லை. சிம்பிளானவங்களுக்கு சிம்பிளான மருந்து கொடுக்கணும். கொஞ்சம் வந்து ஆபத்தா உள்ளவங்களுக்கு சிம்பிளாவே ட்ரீட்மெண்ட் கொடுத்து தள்ளி போகக்கூடாது. ஒரு சில நேரத்துல அங்க ஒரு பத்து சென்டிமீட்டர் மேல ஒரு கட்டி இருந்து அது என்னோட அடைப்பினால மலச்சிக்கல் வரும். அறுபது வயசு நபருக்கு திடீர்னு அந்த மாதிரி ஆகுது, ரத்தம் கம்மியா இருக்குனாக்கா நம்ம குயிக்கா ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது. நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கெல்லாம் வந்து மூணு மாசம் ஆறு மாசம் வந்து இந்த மலம் இலகிற மருந்து கொடுத்துட்டு நம்ம தள்ளி போடக்கூடாது. அதாவது செய்யத்தக்க செய்யாமையும் கெடும், செய்ய வேண்டியது செய்யாம விடுறதும் தப்பு. அதே மாதிரி தேவையில்லாத வேன் சில வடிவேல் சொல்லுவாருங்களா, ஆணியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு இல்லையா, தேவையில்லாத. அப்ப தேவையில்லாம வர்றவங்களுக்கெல்லாம் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறது தப்பு. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அதுக்கு பேர் தான் வந்து அனுபவம். இவங்களுக்கு இது வேணும், இது போதும், இவங்களுக்கு இது இதுக்கு மேல கொஞ்சம் செய்யணும் அப்படின்னு கண்டறிஞ்சு செய்யறது தான் வந்து
இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் மற்ற ஹாஸ்பிட்டல் இருக்கு.
எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்கு.
உங்களுக்கு which way you differ from other?
ஆமா, எல்லாம் எப்படி நாங்க வந்து இதை வந்து கொண்டு வரோம்னாக்கா, இது மாதிரி எல்லா டாக்டரும் ஒன்னா கூடி ஒரு பேஷண்ட்டை பத்தி நம்ம வந்து பேசி இப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் அனுப்புவாங்க. அப்படி இல்லாம நாங்க ஒரு இடத்துல கூடி வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், இது சரியான்ற அந்த ஒப்பீனியன் எல்லாம் ஃப்ரீயாகவும் எத்திக்கலாகவும் மருத்துவத்துல இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து லேசா விலகுனா கூட இன்னொருத்தவங்க, இப்ப ஒருத்தவங்களுக்கு எல்லாமே தெரியாது இல்லைங்களா, அதனால அவங்க அவங்களுடைய சிறப்பு அறிவை வந்து ஒரு இடத்துல சேர்த்து அந்த பெனிஃபிட்டை பேஷண்ட்டுக்காக எடுத்துட்டு போற அந்த அப்ரோச் வந்து எங்களுடைய சிறப்பு அம்சமா சொல்லலாம்.
பெரும்பாலும் இந்த மாதிரி பேஷன்ஸ்லாம் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வர்றது. So how to avoid all these things?
எது ஐயா?
Digestion, indigestion, அப்புறம் வந்து constipation, life style life style.
ஆ ஆ ஆமா, அதுக்குதான் நான் என்னுடைய உரையில ப்ரிவென்ஷன் சொன்னேன் இல்லையா. ஏன்னா வியாதி வந்து வைத்தியம் பார்த்து அதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கணுன்றது டாக்டரோட நோக்கமா இருக்கக்கூடாது. வியாதி வராம தடுக்கிறதுக்கு அதுக்கு நாங்க வந்து ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் நடத்துறோம், ஹெல்த் கேம்ப், ஸ்கிரீனிங் கேம்ப்பு, இந்த மாதிரி மீடியா அண்ட் சோஷியல் மீடியா இருக்கு. அதுல வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து முறையான சாப்பாடு, சாப்பாட்டுல எந்த விதத்துல வந்து நம்ம ஒரு பரிபூர்ண உணவு, இப்போ வந்து காய்கறி எடுத்தோம்னா மூணு வகை காய்கறி இருக்கு. ஒன்று வந்து கிரீன் லீஃபி வெஜிடபிள்னு சொல்லுவாங்க, கீரை, முட்டைக்கோசு, அதெல்லாம் அதுல வரும். இன்னொன்று வந்து டியூபர், பூமிக்கு அடியில் வேலை இருக்கு, இப்போ கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, இதெல்லாம் அதில் வரும். இன்னொன்று வந்து அதர் வெஜிடபிள், வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காயிலேருந்து வரும். இந்த பிளான்ட் ஃபைபர் தான் நம்ம குடல்ல இருக்கிற நூறு ட்ரில்லியன் பாக்டீரியாவுக்கு உணவு. நம்ம சாப்பிட்ற மைதாவோ அரிசியோ முட்டையோ இறைச்சியோ வந்து நமக்கு, நம்ம சாப்பிட்ற தாவர உணவுல நம்ம பயன்படுத்தாம நம்ம மிச்சம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அது அதுதான் வந்து பாக்டீரியாவுக்கு உணவு. அப்போ வந்து இந்த மாதிரி பரிபூர்ண உணவுனா முந்நூறு நானூறு கிராம் காய்கறி டெய்லி வேணும். அந்த மூணு குரூப்ல இருந்து வேணும். நம்ம என்ன நினைக்கிறோம், கொஞ்சோண்டு காய் போட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். எந்த அளவுக்கு காய்கறி சாப்பிடணும்னு சொல்லி அந்த உணவு பழக்கத்துல இருந்து ராத்திரில அனாவசியமா கண்ணை முடிக்காதீங்க, மது வந்து அளவுக்கு அதிகமா அருந்தக்கூடாது, அருந்தவே கூடாது. அப்படி தேவைன்னா வந்து ஒரு லிமிட் இருக்கு. உடல் பருமனை மெயின்டைன் பண்றது, உடற்பயிற்சியோட முக்கியத்துவம், இதெல்லாம் கொண்டு போறதுதான் வந்து மருத்துவர்களோட முக்கிய கடமை. வந்த பிறகு ட்ரீட் பண்றதுன்றது வந்து செகண்ட் தான். So prevention is better than cure.
Doctor, இந்த மாதிரி செரிமானத்துக்காக ஈனோ, ஜெலுசில் மாதிரி அவங்களே எடுத்துக்கிறாங்க. இதை பத்தி உங்களுக்கு
அது நம்ம நல்ல கேள்வி. இப்போ நம்ம உடம்புக்கு வந்து என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம மசாலா பொருள் மத்தியானம் சாப்பிட்டுட்டோம், சாயங்காலம் பசிக்கலன்னும் போது நீங்க சொல்ற அந்த ஓவர் the counter remedies சொல்லுவாங்க, ஓடிசின்னு வாங்க ஆங்கிலத்துல. நம்மளா போயிட்டு வருது. இது வந்து கடையில கிடைக்கிறது. பட் காலங்காலமா நம்ம ஓம வாட்டர் குடிச்சோம், ஜீரா ஜீரக தண்ணி குடிச்சோம், அப்புறம் இது கிராமத்துல சோடா வாங்கி குடிப்பாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண ரெமடி. இதுக்கு வந்து தப்பே கிடையாது. நம்ம உடம்புக்கு தற்காலிகமான ஒரு பின்னடைவு ஏற்படுதுன்னா அதுக்கு நம்மளுடைய பாரம்பரியமா நம்ம பாட்டி சொன்னது, நம்ம வீட்டுல கை வைத்தியம், இந்த மாதிரி ஏற்கனவே வந்து சிம்பிளான மருந்து சாப்பிடுறது தப்பு கிடையாது. எதை வந்து நம்ம வந்து ஜனங்களை கொண்டு போகணும்னாக்கா நமக்கு தேவையில்லாத வந்து புது புதுசா வந்து அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்ட்டு பரிச்சயம் இல்லாத பொருளை நம்ம கொண்டு வரக்கூடாது. இப்போ வந்து ஒரு ஆவாரம்பு கஷாயம் குடிக்கிறேன், ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன், இதெல்லாம் நல்ல பொருளுங்க தான். பட் அதை நம்ம கொடுக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது நமக்கு ஒத்துக்கலன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு எந்த பொருளும் இந்த உலகத்துல எந்த பொருளுமே வந்து கெட்ட பொருள் கிடையாது. ஆனா நமக்கு ஒத்துக்காம போகலாம். இப்போ அமாக்சிலின் நல்ல ஆன்டிபயோட்டிக், பட் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு அது வந்து ஒத்துக்கலைனாக்கா அது உங்களுக்கு ஒத்துக்கல. அதனால புதுசா நம்ம வந்து ஏதாவது செய்யும் பொழுது நமக்கு அந்த நேரத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, இல்லை ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை அதிகமாகுதுன்னா அதை உய்த்துணர்ற சக்தி வேணும். நம்ம வந்து கை வைத்தியம் பார்த்துக்க தப்பு கிடையாது. அது நமக்கு நல்லது செய்தா கெடுதல் செய்தான்றதை நம்ம அனுமானிக்கணும், அவதானிக்கணும், கவனம் வேணும். எப்பொழுதுமே வந்து இந்த சூதானமா இருக்கணும்னு சொல்லுவாங்க, கவனம் வேணும். நம்ம உடம்பு பத்தி கவனம் வேணும். அந்த கவனத்துல வந்து நமக்கு வந்து தப்பா போயிட்டு இருக்கு, பசி குறையுது, பொய் பசி, பசி வருது ஆனா வந்து சாப்பிட்டா உடனே வயிறு ரொம்பிடுது, சாப்பிட்டாலும் வயிறு வந்து உப்புசமா கல்லு மாதிரி ஆயிடுது, ஏப்பம் வருது, வந்தாக்கா திருப்தி இல்லை, நாலு மணிக்கு வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டது அப்படியே இருக்கு, உடல் எடை குறையுது, காத்து அழுத்தமாகி மூச்சு வாங்குது, மாறு படப்படுகிறது, அந்த மாதிரி வந்து உடம்பு உங்களுக்கு ஒத்துழைக்கல, நல்லா இல்லைன்னா மருத்துவர் அணுகலாம். பட் சாப்பிட்டு நல்லா ஆயிடுச்சு, அடுத்த நாள் நல்லா இருக்கீங்க, வாழ்க்கை முன்ன மாதிரி போயிட்டு இருக்குனாக்கா அப்பப்ப கை வைத்தியம் பார்த்துக்க தப்பு. அதுக்கெல்லாம் ஜனங்களை மிரட்டக்கூடாது, பயப்படக்கூடாது.
Not follow WhatsApp doctors.
Doctor, excuse me, இந்த பரோட்டா சாப்பிட்றது வந்து இந்த குடல் பிரச்சனை, இந்த வேற ஏதோ சொல்றாங்களே, அது
நான் அந்த காய்கறி பத்தி சொல்லும் போது ஒரு உதாரணம் சொல்றேன், மைதான்னு. இப்ப இப்ப ஒரு ஒரு தானியத்துல வந்து அஹ், தோல் மட்டும்தான் எடுத்துட்டு சாப்பிட்றதுக்காக அந்த தானியம் வந்து இயற்கை படைச்சிருக்கு.
முத முத புல்லுல இருந்து தான் வந்து புல்லரிசி வந்து உருவாயிருக்கும். அப்புறம் அரிசி கோதுமை எல்லாம் உருவாச்சு. நம்ம வந்து அதை வந்து எடுத்து அந்த தோலை எடுக்கிறது கஷ்டப்பட்டோம். இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்ன அதை நம்ம உணவாகிறது கஷ்டப்பட்டோம். நெல்லு கோதுமை என்ன செய்யுது, இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், நம்ம தோலை கொஞ்சம் சுலபமா உரிச்சு கொடுத்தோம்னா இவன் நம்மளை வளர்ப்பான், நம்ம சந்ததியை வளர்ப்பான் அப்படின்ட்டு அவங்க நமக்கு விட்டு கொடுத்தாங்க. தானியங்களை நமக்கு விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்ததை நம்ம என்ன பண்ணோம், வெறும் அவிச்சோ பச்சையாவோ அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு உமி எடுத்துட்டு நம்ம பழுப்பு அரிசியும் பழுப்பு கோதுமையும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப என்னாச்சு, நம்ம வந்து அதனுடைய அந்த கிரெயின் எங்க புரோட்டீன் இருக்கோ எங்க ஃபைபர் இருக்கோ அதை எடுத்துடுறோம். ஏன்னா அது இருந்தா கெட்டு போயிடும். பழைய காலத்து அரிசியெல்லாம் நீங்க வச்சீங்கன்னாக்கா மூணு மாசம் ஆறு மாசத்துல வந்து அது வந்து கொஞ்சம் பூச்சி வந்துடும். இப்பத்தி அரிசி நீங்க வந்து வருஷ கணக்கா வச்சிருந்தா கூட ஒண்ணாகாது. அப்ப மேல் தோலையும் எடுத்துட்டு அதுல இருக்கிற அந்த கிரெயினையும் எடுத்துட்டு நல்லா பாலிஷ் பண்ணி, பழுப்பா இருந்தா சாப்பிட மாட்டேன், ரொம்ப வெள்ளையா தும்பப்பூ மாதிரி இருந்தா தான் சாப்பிடணும்னு ரொம்ப வெள்ளை அரிசி வந்துருச்சு. அந்த அரிசியே கெடுதல் போது அதை இன்னும் ரீஃபைன் ஆகி அல்ட்ரா ரீஃபைன் ஆகி மாவாக்கி அது என்னென்ன அடையாளம் தெரியாதுல செய்யப்படுற பொருட்கள்னா வந்து பரோட்டா நூடுல்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் வந்து அந்நிய உணவுகள். அந்நிய உணவுகள்லாம் ஃபாரின் சொல்ல நம்ம உடம்புக்கு அந்நியப்பட்ட உணவு. இப்போ ஆசைக்கு பசங்களுக்கு கொண்டு போய் அப்ப எப்ப வாங்கி கொடுக்கலாம். இதே வந்து பொழப்பா தெரியக்கூடாது. நம்ம நம்ம பாரம்பரிய உணவு தான் எனக்கு நல்ல உணவு. நம்ம காய்கறிகள் நீங்க நான்வெஜ் சாப்பிட்றது கூட காய்கறி நிறைய சேர்த்து, இப்ப பிரியாணி சாப்பிட்றவங்க அதுக்கு ஈக்குவலா ஆனியன் வச்சுட்டு சாப்பிட வச்சுக்கோங்க. ஆனியன்ல நம்ம கிருமிக்கான உணவு இருக்கு, தயிர்ல வந்து நல்ல ப்ரோபயோட்டிக் இருக்கு. அது ரெண்டு சீக்கிரம் சாப்பிடும்போது உங்களுக்கு அடுத்த நாள் உடல் பழக்கம் மாறாது. இல்ல வெறும் நான் நான்வெஜ் தான் சாப்பிடுவேன், என்ன மட்டும் பார்த்துக்குவேன், எனக்குள்ள இருக்கிற பாக்டீரியாவெல்லாம் நான் வந்து கண்டுக்க மாட்டேன். அடுத்த நாள் உங்களுக்கு மலச்சிக்கலோ எரிச்சலோ ஏதாவது வந்து கை மேல பலன் சொல்றாங்களே கிடைக்கும், பின் விளைவுகள் தெரியும் உங்களுக்கு.
Okay, okay.